அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா ஒரு சூப்பரான டேஸ்டியான ஹெல்த்தியான ஒரு ஃபுட் ஐட்டம் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இப்போ கண்டிப்பாக நீங்கள் குழந்தைங்களுக்கு வீக்லி ஒன் டேஸாக இது கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு கொடு பாருங்கள். ரொம்ப சாஃப்டாக ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது வாங்க எப்படி பண்ணலான்ட்டு பார்க்கலாம்.
இப்போ நம்ம இந்த வட்டலப்பம் செய்கிறதுக்கு வந்து ராகி தான் நான் எடுத்துருக்கிறேன். இப்போ ராகியை நான் வந்து ஓவர் நைட்டு ஒரு நாள் ஃபுல் நைட் ஃபுல்லாக நம்ம வந்து ஊற வச்சிடணும். ஊற வச்சுட்டு நம்ம ஒரு கப் நான் வந்து ராகி எடுத்திருக்கேன். ஒரு கப் ராகிக்கு ஒரு கப் வந்து திருவுன தேங்காய் எடுத்துருக்கேன். சரிக்கு சமமாக எடுத்தால் நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம பொடிச்ச வெல்லம் எடுத்துருக்கிறேன். நீங்கள் வெல்லம் இருந்தாலும் சரி, நாட்டு சர்க்கரையாக இருந்தாலும் சரி, எதாலும் எடுத்துக்கலாம். ஒரு நாலு ஏலக்காய் நான் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த ஊற வச்சுருக்கேன் இல்லையா அந்த ராகி, இந்த ராகியோட அந்த தேங்காயையும் போட்டு ஏலக்காய் போட்டு நல்லா நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதை அரைச்சி நம்ம பால் எடுக்க போகிறோம். அதனால் இதை வந்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு மிக்ஸி பவுலில் அரைச்சிக்கலாம். இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வீட்டுக்கு வீட்டுக்கு வீட்டில் வந்து கண்டிப்பாக உங்கள் குழந்தைங்களுக்கு வந்து செஞ்சு கொடு கொடுங்க. ரொம்ப நல்ல ஹெல்த்தியான ஒரு ஃபுட். நம்ம எப்போதுமே ராகியில் வந்து தோசை, அப்புறம் ஊத்தப்பம், அப்புறம் வந்து கஞ்சி காய்ச்சி குடிச்சிருப்போம், இல்லாட்டி கொழுக்கட்டை சாப்பிட்ருப்போம், இல்லை இடியப்பம் நம்ம சாப்பிட்ருப்போம். ஸோ அந்த அந்த ராகியில் வட்டலப்பம் வந்து நம்ம செஞ்சு சாப்பிட்டதே கிடையாது. ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நான் ட்ரை பண்ணி பார்த்துருக்கேன். கண்டிப்பாக அது வந்து நல்லா இருந்துச்சு. நீங்களும் வீட்டில் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இதை வந்து நம்ம தேங்காவை போட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். இப்போ வந்து நான் பேஸ்ட்டாக நான் அந்த அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். நான் பால் புழிஞ்சு எடுத்துட்டேன். வீடியோ ரொம்ப லென்த்தாக போகும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து நல்லா பால் புழிஞ்சு எடுத்திருக்கேன். ஒரு டூ டைம்ஸ் நல்லா நல்லா அரைச்சி ரெண்டு டைம் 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 நான் பால் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ நான்ஸ்டிக் பேனை வந்து அடுப்பில் வச்சாச்சு. நல்லாவே ஹை ஃப்ளேமில் வச்ச பிறகு இதை நம்ம இந்த பால் அரைச்சி வச்சுருக்கோம்ல பால், இந்த பாலையும் ஊற்றிடணும். பால் ஊற்றின கையோடையே நம்ம வந்து சிம்மில் வச்சிடணும். சிம்மில் வச்ச கையோடு நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு நல்ல கரண்டி எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. ஏன்னா அது வந்து கட்டி கட்டி பிடிச்ச மாதிரி போயிடும். அதனால் நம்ம கை விடாமல் இதை வந்து கலரிக்கிட்டே இருக்கணும். ஏன்னா ராகி வந்து ராகியும் சரி வந்து டக்குன்னு வந்து கட்டி பிடிச்சிரும். ஸோ அதனால் வந்து சிம்மில் வச்சே நம்ம க கலரி விட்டுக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். இப்போ வந்து ராகி பால் வந்து கொஞ்சம் சுண்டனா மாதிரி ஆயிடுச்சு. இப்போ நான் வந்து வெல்லம் வந்து இதில் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். வெல்லம் இல்லாட்டி நாட்டு சர்க்கரை ரெண்டில் எது போட்டாலும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஒயிட் சுகரை மட்டும் அவாய்ட் பண்ணி இல்லை டேஸ்ட் வந்து டிஃப்ரெண்ட்டாக போய்டும். நான் வெல்லம் போட்டிருக்கேன். நீங்கள் பாகு காய்ச்சி ஊற்றுறனாலும் கொஞ்சமாக வெல்லம் ஊற்றி பாகு காய்ச்சி கூட ஊற்றிக்கலாம். எனக்கு இந்த வெல்லத்தில் வந்து தூசி மண் எதுவும் இல்லைங்கிறனால நான் டேரெக்டாக வெல்லம் ஆட் பண்ணியிருக்கிறேன். வெல்லத்தையும் போட்டு நல்லா வந்து இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். கைவிடாமல் மிக்ஸ் பண்ணால் தான் கட்டி விடாமல் இருக்கும்.
இப்போ இதை நம்ம கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். இப்போது இதில் நான் வந்து கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் வந்து இதில் வந்து உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். ரொம்ப போட வேணாம், சும்மா ஒரு பிஞ்ச் போட்டு இந்த மாதிரி.
இப்போ நம்மளுக்கு வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. கரைஞ்சோன்னா ஒரு நாலு டீஸ்பூன் வந்து நான் வந்து நெய் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். வாசத்துக்காக தான் ஆட் பண்ணியிருக்கிறேன். அதனால் கொஞ்சம் நாலு டீஸ்பூன் நெய் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஆல்மோஸ்ட் நம்மளுக்கு எல்லாமே ரெடி ஆகிடுச்சுங்க. போட்டு அந்த வெல்லம், நம்ம நெய், அந்த பால் எல்லாமே நம்மளுக்கு வந்து ஒரு ஒரு அல்வா பதத்துக்கு நம்மளுக்கு வந்து ரெடி ஆகிடுச்சு. இது வந்து இப்போ நம்ம ஒரு ஒரு பிளேட்டில் வந்து இதை மாற்ற வேண்டியதான். கொஞ்சம் ஹை ஸ்பீடில் வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டில் வந்து இதை வந்து மாற்றிடலாம்.
அவ்வளோதாங்க, நம்மளும் சூப்பராக இந்த மாதிரி நல்லா ஒரு பிளேட்டில் ஊற்றி இந்த மாதிரி நம்ம தடவி விட்டுடணும். இல்லாட்டி ஒரு ஒன் ஹவர் நல்லா வந்து ஆற விட்டுருங்க. ஆற விட்டின பிறகு நம்ம வந்து அதை வந்து கட் பண்ணிக்கலாம். இதை ஒரு பிளேட்டில் வச்சு நம்ம வச்சாச்சு.
அவ்வளோதாங்க, நம்மளுடைய ராகி வட்டலப்பம் நம்மளுக்கு ரெடி ஆச்சு. ஒன் ஹவர் நல்லா ஆற விட்டாச்சு. நான் ச தொடும் போதே ரொம்ப சாஃப்டாக இருந்துச்சு. இப்போ வந்து கட் பண்ணிக்கலாம். இந்த வீட்டில் நீங்கள் கண்டிப்பாக இந்த குழந்தைங்களுக்கு கொடு கொடுங்க. ரொம்பவே அது உங்களுக்கு ஹெல்த்தியாக இருக்கும். நம்ம வீட்டில் எப்போதுமே இந்த ராகி தோசை இதெல்லாம் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு கேக்கு மாதிரி நம்ம செஞ்சு கொடுத்தோம்னா குழந்தைங்க ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. ஈவினிங் வந்து ஒரு ஸ்நாக்ஸாக இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணுங்க. நம்மளுக்கு ராகி வட்டலப்பம் நம்மளுக்கு ரெடி ஆகிடுச்சு. இது குழந்தைங்களுக்கு ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ஃபுட். கண்டிப்பாக குழந்தைங்களுக்கும் பிடிக்கும். நீங்கள் ஒன் டைம் வந்து குழந்தைங்களுக்கு வந்து கொடுத்து பாருங்கள், ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. மறக்காமல் இது எப்படி இருந்துச்சுன்னு எங்களுக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். மறக்காமல் எங்களுக்கு லைக் பண்ணுங்கள், எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங் மறுபடியும் உங்களை சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.